தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். சவூதி அரேபியா பதினோராயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பது சட்டவிரோத குடியிருப்பாளர்களை நாடு கடத்தியது. சவுதி அரேபியாவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த இருபத்தோராயிரத்து நானூற்று மூன்று பேர் கடந்த ஒரு வாரத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட தகவலின்படி அக்டோபர் இரண்டு முதல் அக்டோபர் எட்டாம் தேதி வரை நடைபெற்ற கூட்டு சோதனைகளில் இந்த கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. கைது செய்யப்பட்டவர்களில் குடியிருப்பு சட்டத்தை மீறியவர்கள், எல்லை பாதுகாப்பு சட்டத்தை மீறியவர்கள், தொழிலாளர் சட்டத்தை மீறியவர்கள் என அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சவுதி எல்லையை சட்டவிரோதமாக கடக்க முயன்ற ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் நாற்பத்தைந்து சதவிகிதம் ஏமன் நாட்டு குடிமக்களாகவும், ஐம்பத்து நான்கு சதவீதம் எத்தியோப்பியா நாட்டவர்களாகவும், மற்றவர்கள் பிற நாடுகளைச் சேர்ந்தவர்களாகவும் உள்ளனர். மேலும் சட்டவிரோதமாக சவுதி அரேபியாவை விட்டு வெளியேற முயன்ற முப்பத்தி ஆறு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் சட்டவிரோத குடியிருப்பாளர்களுக்கு தங்குமிடம், வேலைவாய்ப்பு அல்லது போக்குவரத்து உதவி வழங்கிய இருபத்தொன்பது பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். உள்துறை அமைச்சகம் சவுதி அரேபியாவுக்கு சட்டவிரோதமாக நுழையும் நபர்களுக்கு தங்குமிடம், போக்குவரத்து அல்லது வேறு எவ்வித உதவியும் வழங்குபவர்களுக்கு அதிகபட்சம் பதினைந்து ஆண்டு சிறை தண்டனையும் பத்து லட்சம் சவுதி ரியால் அபராதமும் விதிக்கப்படும். சட்ட மீறல் சம்பவங்களை பொதுமக்கள் உடனடியாக தெரிவிக்குமாறு அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. மக்கா, ரியாத் மற்றும் கிழக்கு மண்டலங்களில் ஒன்பது ஒன்று ஒன்று என்ற எண்ணிலும், பிற மண்டலங்களில் ஒன்பது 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 அல்லது ஒன்பது ஒன்பது ஆறு என்ற எண்களில் புகார் அளிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.